நம்மை துதிக்க வைக்கிற துதிகளின் ஆவியானவருக்கு துதியும் கனமும் என்றென்றைக்கும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்றாம் வசனம். நீதிமான்களே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். துதிப்பதற்கு சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஆறாம் வசனம். உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். நீதிமான்கள் கர்த்தருக்குள் எப்பொழுதும் களி கூர்ந்து அவரை துதித்து உயர்த்த வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய நீதியில் வழியில் நடக்கிற நாம் கர்த்தரை குறித்து உயர்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு நாளும் சோர்ந்து போகவோ கர்த்தரை முறுமுறுக்கவோ கூடாது. கர்த்தர் மேல் நமக்கு எந்த தாங்கலும் இருக்கக்கூடாது. நான் நீதியா நடக்கிறேன், நல்லதையே செய்யறேன், இருந்தும் எனக்கு ஏன் இந்த கஷ்டம்லாம் வருது, இப்படி சிலர் சொல்றத நாம கேட்டிருப்போம். இதுவும் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்கிற காரியமாய் இருக்கிறது. நாம் கர்த்தரை நம்பி நீதி செய்ய வேண்டும். நிச்சயமாகவே நம்முடைய கிரியைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுப்பார் என்ற விசுவாசத்தோடு அவரை எப்பொழுதும் துதித்து உயர்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று இந்த நாளில் ஜெபிக்கலாம். கர்த்தரை துதிக்கிற துதியினால் எப்பொழுதும் நம் வாய் நிறைந்திருக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நமக்கு ஜீவனையும் சுகத்தையும் தந்து இவ்வுலகத்தில் வாழ வைக்கின்றபடியாலும், எல்லாவற்றுக்கும் மேலாக தம்மையே நமக்காக கொடுத்து விலையேறப்பெற்ற ரட்சிப்பை நமக்கு பெற்று தந்தபடியாலும் நாம் எப்பொழுதும் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்தரிக்கலாம்.